Praise Lord. மாற்கு புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 24வது வசனத்தில், ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்விலே அநேக காரியங்களுக்காக நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். ஒன்றிரண்டு நாள்கள் ஜெபித்ததோடு விட்டு விடாமல் நம்முடைய விண்ணப்பத்திலே, நாம் ஜெபிக்கக்கூடிய காரியத்திலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். நம்முடைய விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் செவி கொடுத்து நமக்கு மறுபடி உத்தரவு அவர் அருளி செய்வார் என்பதிலே நாம் முழு விசுவாசம் நிறைந்தவர்களாக நமக்குண்டான காரியங்கள், நம்முடைய தேவைகள் ஏற்ற நேரத்திலே தேவனால் சந்திக்க கூடும் என்பதிலே நாம் முழுமையான விசுவாசம் கொண்டு எந்த நிலையிலும் சற்றும் நம்முடைய விசுவாசம் குறையாமல் முழு விசுவாசத்தோடு நம்முடைய ஜெபத்திலே நாம் தரித்திருப்போமே ஆனால் அதற்குண்டான பலன் நிச்சயமாக பரலோகத்தில் இருந்து, நமக்குண்டான சகாயம் பரலோகத்திலே இருந்து நிச்சயமாக உண்டாகும் என்பதை வேத வார்த்தையின் மூலமாக இந்த நேரத்திலும் நாம் பார்க்கிறோம். ஆமென். அல்லேலூயா. எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன் என்று வேதத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் கேட்கக்கூடிய காரியங்களை, கேட்கக்கூடியவைகளை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று முதலாவது நாம் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் நம்முடைய வாழ்விலே எந்த ஒரு நன்மைகளையும் நம்மால் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாம் இந்த இரவு நேரத்திலும் நினைவில் கொள்ள வேண்டும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒன்றிரண்டு நாட்களோடு நாம் ஜெபித்து அதற்குண்டான எந்த ஒரு நன்மையும் வரவில்லை, பலனும் வரவில்லை என்று நாம் சோர்ந்து போய்விடாமல் தொடர்ந்து நமக்குண்டான நன்மை வந்து சேரும் வரையிலும் நாம் ஒரு காரியத்தை குறித்து நாம் ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். சற்றும் சோர்ந்து போகாமல், தளர்ந்து போகாமல் ஜெபத்திலே உறுதியாக இருப்போம். நம்முடைய வாழ்விலும் நமக்கு தேவையான ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் நம்முடைய தேவனிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்வோம். இந்த நேரத்திலும் இந்த தேவ வார்த்தையின் மூலமாக கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.
எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த நேரத்திலும் நீர் ஆசீர்வதித்து கொடுத்த தேவ வார்த்தைக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள் என்று நாங்கள் வாசித்த வேத வார்த்தையின்படியாக உம்முடைய பிள்ளைகளை நீர் அப்பா பலப்படுத்துவீராக. கர்த்தாவே, எந்த நிலையிலும் சோர்ந்து போகாமல், ஆண்டவரே, வெட்கப்பட்டு போகாமல், ஆண்டவரே, விசுவாசம் குறைந்து இந்த பூமியிலே காணப்படாமல், ஆண்டவரே, விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே ஒவ்வொரு நாளும் நிலைத்திருக்கும்படியான கிருபைகளை ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். இந்த நேரத்திலும் ஆண்டவரே அப்பா உம்முடைய சிறகடின் கீழாக எங்களை மூடி மறைத்து இந்த நிமிடம் வரையிலும் கண்ணின் மணியைப் போல பாதுகாத்து வரக்கூடிய மேலான தயவிற்காக இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களும் காலங்களும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆண்டவரே. இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் உம்முடைய பிள்ளைகள் ஜனங்கள் என்னென்ன காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, என்னென்ன காரியங்கள் எல்லாம் ஆண்டவரே பலவீனத்தோடு இருக்கிறார்களோ ஒவ்வொன்றிலும் கர்த்தர் தாமே ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் ஜெயத்தை கொடும், நன்மைகளை கொடும், ஆசீர்வாதத்தை கொடும். கர்த்தாவே, எங்களை இந்த நேரத்திலும் தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.